அப்படிப்பட்ட ஒரு பாடலை பாடுகிறேன். தானன்னே நானன்னே ஓ நானன்னே தானன்னே நானன்னே தானன்னே நானன்னே ஓ நானன்னே தானன்னே நானன்னே. ஆமா, ஆவாரம் பூவ போல பூவ போல ஆளான சேவத்த புள்ள ஆரூரு சந்தைக்கு போனா நான் உனக்கு கட்டி ஏழு வாங்கி வரேன், நான் வாங்கி வரேன். மாமர கொழுந்த போல கை சிவக்க மருதாணி போட்ட புள்ள மாயவரம் வண்டி போனா நான் உனக்கு மாலை ஒண்ணு வாங்கி வரேன், நான் வாங்கி வரேன். கும்பகோணம் சந்தையில வாங்கி வந்த வெள்ளம் மாடு கொம்பு ரெண்ட ஆட்டிக்கிட்டு ஓடுகிற ஜோரப்பாரு. கும்பகோணம் சந்தையில வாங்கி வந்த வெள்ளம் மாடு கொம்பு ரெண்ட ஆட்டிக்கிட்டு ஓடுகிற ஜோரப்பாரு. இன்னும் கொஞ்சம். தானம் நின்னா நன்னே ஓ நன்னே தானன்னே நானே தானன்னே நானன்னே ஓ நானன்னே தானே நன்னே நானன்னே. மூணு ரெண்டு கல்லு பதிச்சு கல்லு வச்சு மூக்குத்தி போட்ட புள்ள மூணு ரெண்டு கல்லு பதிச்சு கல்லு வச்சு மூக்குத்தி போட்ட புள்ள தவகோண வண்டி போனா நான் உனக்கு தாழம்பூ வாங்கி வரேன், நான் வாங்கி வரேன். கும்பகோணம் சந்தையில வாங்கி வந்த வெள்ளம் மாடு கொம்பு ரெண்டா ஆட்டிக்கிட்டு ஓடுகிற ஜோரப்பாரு. கும்பகோணம் சந்தையில வாங்கி வந்த வெள்ளம் மாடு கொம்பு ரெண்டா ஆட்டிக்கிட்டு ஓடுகிற ஜோரப்பாரு. கொஞ்சம் போடா. தானன் நன்னே ஊனானன்னே தானன்னே நானன்னே தானன்னே நானன்னே ஊனானன்னே தானே நன்னே நானன்னே ஊனானன்னே தானே நன்னே நானன்னே. ஓடா அப்படி போடா. ஆமா, ஒத்தையடி பாதையில பாதையில ஒய்யாரம் போற புள்ள ஓர நின்னு பாட்ட கேட்டா என் சின்ன தங்க உள்ளத்தில நான் இருப்பேன், ஏன் நான் இருப்பேன். கும்பகோணம் சந்தையில வாங்கி வந்த வெள்ளம் மாடு கொம்பு ரெண்ட ஆட்டிக்கிட்டு ஓடுகிற ஜோரப்பாரு. கும்பகோணம் சந்தையில வாங்கி வந்த வெள்ளம் மாடு கொம்பு ரெண்ட ஆட்டிக்கிட்டு ஓடுகிற ஜோரப்பாரு. தானன்னே நானன்னே ஓனானன்னே தானன்னே நானன்னே தானன்னே நானன்னே ஓனானன்னே தானன்னே நானன்னே. ஆவாரம் பூவ போல பூவ போல ஆளான செவத்த புள்ள ஆரூரு சந்தைக்கு போனா நான் உனக்கு அட்டி ஏழு வாங்கி வரேன், நான் வாங்கி வரேன். கும்பகோணம் சந்தையில வாங்கி வந்த வெள்ளம் மாடு கொம்பு ரெண்ட ஆட்டிக்கிட்டு ஓடுகிற ஜோரப்பாரு புள்ள. ஏய், கும்பகோண சந்தையில வாங்கி வந்த வெள்ளம் மாடு கொம்பு ரெண்ட ஆட்டிக்கிட்டு ஓடுகிற ஜோரப்பாரு. அப்படிதான். தானன்னே நானன்னே ஓ நானன்னே தானன்னே நானன்னே தானன்னே நானன்னே ஓ நானன்னே தானன்னே நானன்னே ஓ நானன்னே தானன்னே நானன்னே ஓ நானன்னே தானன்னே நானன்னே. அப்படி அப்படி அந்த அப்படி நின்று நின்று ராஜா. ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ.